விநாயகர் புராணம் அத்தியாயம் 1. கைலாய மலையின் உச்சியில் பனிமூடிய சிகரங்களுக்கு மத்தியில் தேவர்களுடைய அரண்மனை இருந்தது. அங்கே பார்வதி தேவி தனது அந்தரங்க குளியல் அறையில் குளித்துக் கொண்டிருந்தார். அவர் தனது உடலின் அழுக்குகளை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அந்த அழுக்குகளிலிருந்து ஒரு சிறு உருவம் உருவானது. பார்வதி தேவி தனது கைகளால் அந்த உருவத்தை ஒரு அழகிய சிறுவனாக வடிவமைத்தார். பார்வதியின் அன்பும் ஆற்றலும் கலந்த அந்த உருவம் படிப்படியாக உயிர் பெற்று கண்ணிமைக்க தொடங்கியது. ஒரு சிறுவன் தோன்றினான். அந்த சிறுவன் அழகாகவும் வலிமையாகவும் புத்திசாலியாகவும் இருந்தான். அவனது கண்கள் ஞானத்தின் ஒளியால் மின்னியது. என் அன்பு மகனே, நீ இந்த வாசலை காவல் காக்க வேண்டும். யாரையும் எதற்காகவும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று பார்வதி தேவி கட்டளையிட்டார். தன் தாயின் வார்த்தைகளை மரியாதையோடு ஏற்று வாசலில் காவல் காக்கத் தொடங்கினான் அந்த சிறுவன். அவனது கைகளில் ஒரு பெரிய தடி இருந்தது. அவனது கண்கள் எச்சரிக்கையாக சுற்றிலும் பார்க்க தொடங்கியது. அதே நேரத்தில் தேவலோகத்தில் இருந்த அனைத்து தேவர்களும் இந்த புதிய சிறுவனை பார்க்க ஆர்வமாக இருந்தார்கள். சிவபெருமான் தனது நீண்ட தவத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வந்தார். அவர் தனது இல்லத்தை நெருங்கிய பொழுது அங்கே ஒரு சிறுவன் காவல் காப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். யாரடா நீ, ஏன் இங்கே நிற்கிறாய் என்று சிவபெருமான் கேட்டார். நான் இந்த இல்லத்தின் காவலன். என் தாயார் பார்வதி தேவியின் உத்தரவின்படி யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது என்று அந்த சிறுவன் உறுதியாக சொன்னான். அதை கேட்ட சிவபெருமான் சிரித்துக்கொண்டே, அப்படியா, நான் தான் இந்த வீட்டின் எஜமானன், என்னை உள்ளே விடு என்று சொன்னார். ஆனால் அந்த சிறுவன் அசையவில்லை. மன்னிக்கவும் ஐயா, நீங்கள் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் என் தாயாரின் அனுமதி இல்லாமல் உள்ளே அனுமதிக்க முடியாது. அதுவும் இந்த நேரத்தில் அவர் ஆணையின்படி யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது என்று அவன் சொன்னான். சிவபெருமான் கோபம் கொண்டார். அவர் சிறுவனை வலுக்கட்டாயமாக விலக்க முயன்றார். ஆனால் சிறுவனோ அசைந்து கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் சனி பகவான் அங்கு வந்தார். அவர் சிறுவனை பார்க்க விரும்பினார். ஆனால் தனது பார்வைப்பட்டால் தீமை வந்துவிடுமோ என்று அஞ்சினார். இதே நேரத்தில் தன்னை உள்ளே அனுமதிக்காததால் கோபமடைந்த சிவபெருமான் தனது திரிசூலத்தை ஓங்கினார். எங்கே அந்த சிறுவன் மீது திரிசூலம் பட்டுவிடுமோ என்று எண்ணி சனி பகவான் அந்த சிறுவனை பார்க்க, இவ்வாறு சிவபெருமானின் திரிசூலமும் சனி பகவானின் பார்வையும் ஒரே நேரத்தில் சிறுவன் மீது விழ அந்த சிறுவனுடைய தலை உடனடியாக துண்டிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் பார்வதி தேவி வெளியே வந்து அந்த காட்சியை பார்த்தார். அதிர்ச்சி அடைந்தார், கோபம் அடைந்தார். கதறி அழுது கொண்டே என் அன்பு மகனை என்று அழ ஆரம்பித்து விட்டார். அதையெல்லாம் பார்த்த சிவபெருமான் தான் செய்த தவறை உணர்ந்தார். பிறகு பார்வதியிடம் மன்னிப்பை கேட்டு, நான் உன் மகனை உயிர்ப்பிக்கிறேன் என்று உறுதியளித்தார். உடனே சிவபெருமான் தனது கணங்களை அனுப்பி வடக்கு திசையில் சென்று முதலில் காணும் உயிரினத்தின் தலையை கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த கணங்கள் விரைந்து சென்று ஒரு பெரிய யானையின் தலையை கொண்டு வந்தது. உடனே சிவபெருமான் அந்த யானையின் தலையை அந்த சிறுவனுடைய தலையில் பொருத்தினார். தனது தெய்வீக சக்தியால் சிறுவனுக்கு மீண்டும் உயிரை தந்தார். அவன் கண் விழித்து பார்த்தபொழுது அவனுக்கு ஒரு புதிய உருவம் இருந்தது. மனித உடலும் யானை தலையும். பார்வதி தனது மகனை மகிழ்ச்சியோடு அணைத்துக் கொண்டார். சிவபெருமான் புதிதாக பிறந்த தனது மகனை ஆசிர்வதித்தார். இனி நீ கணபதி என்று அழைக்கப்படுவாய். கணங்களின் தலைவன் நீ. நீ எல்லா தெய்வங்களுக்கும் முன்பாக வணங்கப்படுவாய். உன்னை வணங்காமல் எந்த காரியமும் தொடங்கப்படாது. அதை கேட்ட சனி பகவான் சொன்னார், என் பார்வையால் நீ பாதிக்கப்பட்டாய். ஆனால் அது உன்னை மேலும் வலிமையாக்கியது. இனி உன்னை பார்ப்பவர்கள் எல்லா தடைகளையும் வெற்றி கொள்வார்கள். உன்னை வணங்கினால் என்னால் ஏற்படும் பாதிப்பு குறையும். இவ்வாறு சனி பகவானும் சொல்ல அந்த கணத்தில் திடீரென ஒரு பேரொளி கணபதியை சூழ்ந்து கொண்டது. வானத்திலிருந்து தெய்வீக ஒளி இசைத்தது. தேவர்கள் மலர் மழை பொழிந்தார்கள். கைலாய மலை முழுவதும் ஒரு அதிசய அதிர்வு பரவியது. கணபதியின் புதிய உருவம், மனித உடலும் யானை தலையும் ஒரு அற்புதமான ஒளியால் பிரகாசித்தது. அவரது நெற்றியில் பிறைநிலவு தோன்றியது. கைகளில் பாசாங்குசமும் மற்றும் கொடுவாள் காட்சியளித்தது. அவரது நான்கு கைகள் நான்கு திசைகளையும் ஆசிர்வதிப்பது போல விரிந்தது. பார்வதி தேவியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. சிவபெருமான் பெருமிதத்தோடு புன்னகைத்தார். 30 முக்கோடி தேவர்களும் ஓம் கண கணபதியே நமக என்று ஒரே குரலில் மந்திரம் உச்சரித்தார்கள். அந்த ஒளி உலகெங்கும் எதிரொலித்தது. கணபதி தனது புதிய சக்தியை உணர்ந்தார். அவர் தனது துதிக்கையை உயர்த்தி அதன் மூலம் ஞான ஒளியை உமிழ்ந்தார். அந்த ஒளி உலகின் மூலை முடுக்கெல்லாம் பரவி அறியாமையை அகற்றியது. ஒவ்வொரு உயிரினமும் அந்த ஞான ஒளியால் தொடப்பட்டது. கணபதி தனது தந்தையையும் தாயையும் பார்த்து புன்னகைத்தார். அந்த புன்னகையில் அன்பும் கருணையும் ஞானமும் இருந்தது. பிறகு அவர் மௌனமாக நின்றார். ஆனால் அவரது பார்வையே 1000 வார்த்தைகளுக்கு சமமாக இருந்தது. அந்த தருணத்தில் அனைவரும் உணர்ந்தார்கள், ஒரு புதிய யுகம் பிறந்துவிட்டது. கணபதி வினைகளை தீர்க்கும் தெய்வமாக, அறிவின் அதிபதியாக, செல்வத்தின் காவலனாக உருவெடுத்து விட்டார் என்று. அந்த அற்புதமான நிகழ்வின் எதிரொலி உலகம் முழுக்க பரவியது. இன்றும் பரவியிருக்கிறது. கணபதி, விநாயகர், பிள்ளையார் என்று உச்சரிக்கப்படும் போதெல்லாம் அந்த நாளில் அதிசய ஒளி, ஒரு தெய்வீக சக்தியை உணர முடிந்தது. சிவனுடைய சக்தியும் சனியுடைய பார்வையும் ஒருங்கிணைந்த விளைவாக விநாயகர் யானை முகத்துடன் அவதரித்தார். அறிவின், ஞாபக சக்தியின், தடைகளை நீக்கும் வல்லமையின் அடையாளமாக அவர் மாறினார்.